திட்ட கமிஷனுக்கு மாற்றாக கடந்த 2015ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது நிதி ஆயோக். தேசிய வளர்ச்சியில் மாநிலங்களுடைய பங்கு, தீவிர ஈடுபாடு, கூட்டாட்சியை வளர்ப்பது, அரசின் திட்டங்கள் மற்றும் முன்முயற்சிகளை செயல்படுத்துவதற்கான தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்துதல் போன்ற பல்வேறு நோக்கங்களுக்காக இந்த நிதி ஆயோக் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. நிதி ஆயோக்கின் தலைவராக இருக்கும் பிரதமர் Modi தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அதன்படி நடப்பு ஆண்டில் பிரதமர் Modi தலைமையில் டெல்லியில் இன்று நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறுகிறது. டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இன்று நடைபெறும் 10வது நிதி ஆயோக் கூட்டத்தில் பல்வேறு மாநில முதல்வர்கள், யூனியன் பிரதேச முதல்வர்கள், துணைநிலை கவர்னர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்கிறார்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். இதற்காக நேற்றே அவர் டெல்லி சென்று விட்டார். ஸ்டாலின் கூறுகையில், நிதி ஆயோக் கூட்டத்தில் மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்படும். இந்த கூட்டத்தில் நான் பங்கேற்பேன் என்று கூறியிருந்தார். டெல்லி சென்றுள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி ஆகியோரை அவர்களது இல்லத்தில் சந்தித்து பேசினார். சந்திப்புக்கு பின் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்ட முதல்வர் ஸ்டாலின், ராகுல் காந்தியையும் சோனியா காந்தியையும் எப்போது சென்று சந்தித்தாலும் அது சந்திப்பாக இருப்பதில்லை, குடும்பத்தினருடன் இருப்பதாகவே உள்ளது என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர Modi தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று டெல்லி சென்றார். இன்று காலை 9 மணிக்கு டெல்லி பாரத் மண்டபத்தில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்று தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசுவதற்கான உரையும் தயார் செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே பிரதமர் நரேந்திர Modi யை தனியாக சந்தித்து பேசவும் முதல்வர் ஸ்டாலின் தரப்பில் நேரம் கேட்கப்பட்டுள்ளது. பிரதமர் அலுவலகம் இதுவரை நேரம் ஒதுக்கியதாக தகவல் வெளியாகவில்லை. நிதி ஆயோக் கூட்டத்தின் இடைவெளியில் பாரத் மண்டபத்திலேயே பிரதமர் Modi யை சந்திக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நிதி வராமல் இழுத்தடிக்கப்படும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தனிப்பட்ட முறையில் Modi யிடம் வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பள்ளி கல்வித்துறைக்கு மட்டுமே 2000 கோடி ரூபாய்க்கு மேல் நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக செல்லாமல் இப்போது மட்டும் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் செல்வதற்கு வேறு காரணங்களும் இருக்கும் என்று எதிர்க்கட்சிகள் சந்தேகங்களை கிளப்புகின்றன. மத்திய அரசின் அமலாக்கத்துறை திமுகவை குறிவைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் பயணம் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வருடம் நடந்த கூட்டத்தில் தங்களுக்கு மாநிலங்களுக்கு போதுமான நிதியை ஒதுக்கவில்லை.
ஆந்திரா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு அதிக நிதியை ஒதுக்கியதாக குற்றம் சாட்டி தமிழகம், கர்நாடகா, தெலுங்கானா, இமாச்சல பிரதேசம், கேரளா, பஞ்சாப், டெல்லி உள்ளிட்ட மாநில முதல்வர்கள் பங்கேற்கவில்லை. மம்தா பானர்ஜி மட்டும் பங்கேற்று பேசினார். ஆனால் அவருக்கு கூட 5 நிமிடத்துக்கு மேல் பேச வாய்ப்பு தரவில்லை. மைக்கும் அணைக்கப்பட்டு விட்டது. இதனால் கூட்டத்தை விட்டு கோபத்துடன் வெளியேறியிருந்தார் மம்தா. உடனே முதல்வர் ஸ்டாலின், இதுதான் கூட்டாட்சி தத்துவமா? முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை இப்படிதான் நடத்துவதா? எதிர்க்கட்சிகள் நமது ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் என்பதை பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கண்டித்திருந்தார். 10வது நிதி ஆயோக் கூட்டத்தின் மைய கருத்தாக வளர்ந்த பாரதத்துக்கான இந்திய அணி 2047 என்ற தீம் முன்னிறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சியை மையமாக வைத்து ஒருங்கிணைந்த நீண்ட கால திட்டங்களை மாநிலங்கள் வகுக்க வேண்டும் என்பது தொடர்பாக இந்த கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்படும் என்று தெரிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.